அதாவது இறைவனை தேடி இது ரெண்டாவது வீடியோவாக நாங்கள் ஷூட் பண்ணுறோம். முதல் வீடியோ சுருளி தீர்த்தத்தில் எடுத்தோம். அதோட தொடர்ச்சி தான் ரெண்டாவது வீடியோ. அதை நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. அதாவது மதுரை கொழுந்து விட்டு எரிந்ததுன்னு நம்ம சிலப்பதிகாரத்துக்கும் இந்த கோயிலுக்கும் என்ன சம்மந்தம்னு பார்த்துருவோம். நிரபராதியான கோவலன் பாண்டிய மன்னனின் தவறான தீர்ப்பால் தலையை கொய்தான். நீதி கேட்டு கண்ணகி ஒற்றை சிலம்புடன் சென்று உடைத்து காட்டி நீ செய்தது தவறு என்று கூறி மதுரையை தீக்கிரையாக்கினார். கோப ஆவேசத்துடன் மேற்கு தொடர்ச்சி மலை வழியாக வந்தாள் கண்ணகி. தாயின் கோபம் தணியவே முருகப்பெருமான் பாலகனாக மாமரத்தடியில் அவதரித்தார். தன் கையில் இருந்த வேல் கொண்டு நீர் ஊற்றை உருவாக்கினார். கோபம் தலைக்கேறிய கண்ணகி அங்கு வந்து மாமரத்தடியில் அமர்ந்து நீர் அருந்திவிட்டு தன் சினம் குறைந்து திருவஞ்சிக்களம் என்ற பகுதியில் தற்போதுள்ள குமுளி கண்ணகி கோட்டம் வழியாக விண்ணேற்றி பாறையில் விண்ணுலகம் சென்றடைந்தார் என்பதுதான் வரலாறு. இந்த கோயிலில் இன்னொரு சிறப்பு என்னன்னா, சுற்றி அழகான மாமரங்கள், வனங்கள் அதிகமாக இருக்கிற இந்த பகுதியில் நடு காட்டில் இருக்குது. இவங்க வந்து ஒரே ஒரு அம்மா மட்டும்தான் அர்ச்சகராக இருக்காங்க. வனவிலங்குகள் ஆயிரக்கணக்கான வனவிலங்குகள் சுற்றி திரிகிற இந்த பகுதியில் அந்த அம்மா மட்டும் இருந்து முருகனுக்கு தொண்டு புரிந்து வராங்க. இதை பற்றி அந்த அம்மாவே சொல்கிறாங்க, கேட்போம் வாங்க. சமீபத்தில் கேரளா மற்றும் தமிழ்நாட்டவே கலக்கின அரிக்கொம்பன் என்ற ஆணை கூட வந்து இந்த கோயிலில் அந்த அம்மாவை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு போச்சு. அது இந்த முருகனோட
யானை வந்திருக்கு சாமி. காலையில் 5 மணிக்கெல்லாம் வடக்காம போயிருக்கு. போகும்போது புசு புசுன்னு சத்தம் கேட்டுச்சு. என்ன பண்ணி இவ்வளவு சத்தம் போடுது அப்படின்னுட்டே நினச்சிட்டு இருந்தேன். கடைசியில் 6 மணிக்கெல்லாம் இங்கே ஒரு ஐயப்ப சாமி கோயில் இருக்குது. அது பக்கத்தில் ஒரு பலாமரம் இருக்குது. அதை வந்து ராவிக்கிட்டு இருந்துச்சு.
என்ன எப்பா அந்த கழுத்தில் பட்டை ஓட்ட வகை நம்ம ஊருக்கு வந்திருக்காங்கப்பா அப்படின்னு என் பையன்கிட்ட சொன்னேன். ஒரு பாயிண்ட் தான்ப்பா இருக்குது, ஃபாரஸ்ட்டு சொல்லிருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தான் நிற்கிறேன். இங்கேயே நின்றுக்கிட்டு எல்லா பெரியவங்க வந்தாலும் அரோகரான்னா அவ கொஞ்சம் ஒதுங்கி போவாங்க. இவங்க எதுவுமே பண்ணலை, அறமே சொல்லாமல் கம்முன்னு இருந்துட்டு இந்த வீட்டுக்குள்ளார ஒரு பலாப்பழம் இருந்துச்சு, பார்த்து அதை எடுத்து சாப்பிட்டு பேசாமல் இரு அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணிட்டு அப்படியே தக்காமல் போயிட்டாரு சாமி. அடியேன்னு பார்த்துக்கிட்டே வேடிக்கை பார்த்துக்கிட்டே இந்த இடத்துல தான் உட்காந்துருக்கேன்.
இந்த கோயிலின் முன்மண்டபம் அதாவது பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. கண்ணகிக்காக பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் மீன் கொடி பொறிச்சிருக்காங்க. முன் மண்டபத்தில் பாலகனான முருகன் சிலையும் கண்ணகி சிலையும் இருக்கிற மாதிரி தோற்றத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. மேலும் இந்த சண்முகநாதர் கோயிலை பற்றி பல வரலாற்று நூல்களிலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இன்றளவு வர வந்து நிறைய அறிஞர்களும் தமிழ் பேராசிரியர்களும் இன்னும் அதை வரலாற்று ஆராய்ச்சியாளர்களும் இதை பற்றி ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இதை பற்றி சினிமா பாடலாசிரியர் மற்றும் தலைசிறந்த ஒரு எழுத்தாளர் நமது பகுதியில் உள்ள வேலு கணேஷ் அவர்களிடம் ஒரு சில வார்த்தைகள் கேட்போம்.
கவிஞர் எழுத்தாளர் வேலு கணேஷ், பொன்னுத்தாய் பதிப்பு ஆசிரியர். இக்கோயிலை பற்றி கூறினால் நிறைய விஷயங்கள் கூறலாம். ஏன் என்று சொல்கிறேன் என்றால், இக்கோயிலை பற்றி ஏற்கனவே மேற்கு தொடர்ச்சி மலை என்ற புத்தகம் மூலியமாக எழுதியுள்ளேன். இக்கோயில் மிகவும் பிரமாண்டமான கோயில் என்று கூறலாம். மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் அமைந்துள்ள காட்டுக்குள்ள அமைந்துள்ள அழகான ஒரு முருகன் கோயில் இங்கே பார்க்கலாம். முருகன் எத்தனை அவதாரம் எடுத்திருக்கலாம், எடுத்திருந்தாலும் எத்தனை ஊர்களில் முருகன் கோயில் சிறப்பாக இருக்கும். ஆனால் குழந்தை வடிவமாக கண்ணகிக்கு காட்சி அளித்தது எங்கள் ஊரில் காமியவட்டம்பட்டியில் தான் முருகன் காட்சி அளித்தார். இதே இடத்துல முருகன் நினைவாக முருகன் ஆசீர்வாதத்தால் அவர் வேளால் ஒரு குன்று அமைந்து நீர்வீழ்ச்சியாக இங்கே ஓடுகிறது. அந்த நீர்வீழ்ச்சியே சண்முக நதி டேமு உருவாகி அந்த டேமு எங்கள் பகுதி மக்களுக்கு பயனடைந்து கொண்டிருக்கிறது.
இந்த திருத்தலத்தில் மிகவும் ஆச்சரியமான மற்றும் அற்புதமான விஷயம் என்னவென்றால், இங்கே இருக்கிற பூசாரி ஒரு பதிகம் பாடுவார். பாடிக்கிட்டேவும் பக்தர்கள் எல்லாம் சுற்றி இருப்பாங்க. அவங்க கையில் இருக்கிற கற்பூரத்தெல்லாம் வாங்கி தட்டில் வச்சுட்டு பதிகம் பாடி முடிக்க அந்த முருகன் நெத்தியிலிருந்து தீப்பொறி வந்ததாகவும் அது தட்டில் பட்டு அது அக்னி ஜுவாலையாகி அது எல்லாருமே பக்தி பரவச நிலையில் அரோகரான்னு சொல்லுவாங்க. அதுதான்
பூசாரி சண்முகவேல் பூசாரி, சடையாண்டி பூசாரி மகன் சண்முகவேல் பூசாரி. அவர் இருக்கிற காலகட்டத்தில் அவர் எல்லார்கிட்டையும் இருக்கிற சூடத்தெல்லாம் தட்டில் வாங்கி சாமி பாதத்தில் வச்சுட்டு அவர் உட்காந்து ஒரு பதிகம் பாடுவார். அந்த பதிகம் பாடி முடிய சாமி நெத்தியிலிருந்து தீப்பொறி விழுந்து அந்த சூடம் பற்றிக்கும். அது ஜோதி தெரிகிற மாதிரி எல்லா பிள்ளைகளும் மக்களும் சந்தோஷப்படுவாங்க.
பாலகனான முருகன் தனது வேலால் தோண்டப்பட்ட அந்த ஊற்று இதுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வீடியோ எடுக்கிறோம். ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அற்புதமான ஆச்சரியமான ஒரு காட்டுக்கோயில் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இது உங்கள் siva.